I feel எனக்கு இந்த அன்கம்ஃபர்டபுள் சிட்டிங் எனக்கு அன்கம்ஃபர்டபுள் தான்.
okay ஓகே, இதை தவிர வேறு என்ன பண்ண வலிக்கும்?
இதை தவிர்த்து நான் ரோல் பண்ணி if I do this it's more painy. If I do something like this, it's painy.
Okay,
So இதுதான் போகுது. என்னோட ஆக்சுவல் லெவல் வந்து ஃபுல்லாக போகும். ஸோ இதுக்கு மேலே என்னால் பண்ணால் ரொம்ப பெயினாக இருக்கு.
இப்போ பண்ண முடியல, இதுக்கு மேலே பண்ணால் வலிக்குது.
It's painy.
இதுலேயும் வலிக்குது. ஓகே, 100% மட்டும் இல்லைங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இதை சவாலாக கூட எடுத்துக்கோங்க. கிரேட் 1 and 2 3ல இருந்தால் பக்காவாக ரெடி பண்ணி தரேன். எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். I do level my best.
Yeah, first பண்ணும்போது ஃப்ளோர் டச் பண்ண முடியல. இப்போ ஃப்ளோர் டச் பண்ணுது கால்.
சூப்பர். அடுத்தது
So much better. So இந்த சிட்டர் பொசிஷன் எனக்கு ரொம்ப வலி இல்லை.
Okay,
Nice. Yeah, can do. Yeah.
Super. இது என்னோட ஓன் ரிசர்ச்னு ஆரம்பித்து ஒரு டிஸ்கிலேருந்து பல்ஜாகி வெளியே வந்துட்டால் அதில் எப்படி எந்த ஒரு எக்ஸ்டர்னல் உபாதைகளும் இல்லாமல் எந்த ஒரு கத்தியும் படாமல் அந்த டிஸ்கை எப்படி உள்ளே தள்ளணும், தள்ள முடியும் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி வச்சு என்னோடய ஓன் ப்ராக்டிஸ் 4 ஸ்டேஜஸில் இருக்குது. ஸ்டேஜ் 1, 2, 3, 4 அப்படின்னு இருக்குது. இது யூஸ்வலாக நார்மல், இதில் நார்மலாக கொடுத்துருக்கான்.
ஓகே.
இது முதல் ஸ்டேஜ் 1 என்ன ஆகும்னா இந்த மாதிரி வெளியே வந்துடும். ஸ்டேஜ் 2 to 3ல என்ன ஆகும்னா இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வெளியே வந்து நரம்பு அழுத்த ஆரம்பிக்கும். இந்த அழுத்துறது இது தனியாக கழண்டி இங்கே வந்துருச்சுன்னா அப்போ தான் ஃபுல் வலியாக மாறிடும்.
ஒரு பேஷண்ட் இப்போ சர்ஜரி பண்ணக்கூடிய கண்டிஷனில் இருக்காங்க. உங்ககிட்ட வந்தால் சர்ஜரி இல்லாமலே நீங்கள் சரி பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக பண்ண முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த கேட்டகரியில் அவங்க விழணும்.
ஒரு முதுகு தண்டோட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பண்ணிக்கிறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்?
இந்த வைத்தியம் முறையில் இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்டாக இட்ஸ் அவங்களுக்கு நான் எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் பேஸ்ட் ப்ரொஃபஷனல். இது என் வேலையை நான் சரியாக செய்யாமல் என் கஸ்டமருக்கு நான் ஏதோ பாதிப்பு கொடுத்துட்டேன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்குவேன். ஏன்னா அந்த பொருளை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் என் வேலையை சிறப்பாக செஞ்சேன்னா அது பெஸ்ட்டு சர்வீஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
Yogam Vloggers பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நான் சென்னை வெஸ்ட் அண்ணா நகரில் தான் இருக்கேன். இங்கே வந்து விஆர்ஜி ஹெல்த் கேரில் இருக்கேன். இங்கே மூட்டு தண்டோட பிரச்சனைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு நம்ம டாக்டர் GA Satishkumar அப்படின்ற ஒரு டாக்டர். ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அது எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, எந்தெந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவர்கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க சார்.
ஸோ என்னோட name doctor GA. Satishkumar.
Okay sir.
So நான் ஒரு 15 இயர்ஸ், மோர் தென் 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஸோ நான் எதில் என்னோடய கெரியரை சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைன் ரிலேட்டடான பெயினுக்கு.
ம் ம்
ஸோ அதில் இறங்கி நான் படிக்க ஆரம்பித்து அதில் ரிலேட்டடான ரிசர்ச் பண்ணி, ஸோ ஆல் ஓவர் எல்லா கண்ட்ரிலையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் ட்ராவல் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி அது ரிலேட்டடாக கற்றுட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னோடய ஓன் ரிசர்ச்சை நான் ஆரம்பித்து ஒரு டிஸ்கிலேருந்து பல்ஜாகி வெளியே வந்துட்டால் அதில் எப்படி எந்த ஒரு எக்ஸ்டர்னல் உபாதைகளும் இல்லாமல் எந்த ஒரு கத்தியும் படாமல் அந்த டிஸ்கை எப்படி உள்ளே தள்ளணும், தள்ள முடியும் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி வச்சு என்னோடய ஓன் ப்ராக்டிஸை நான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓகே
ஒரு 15 years, மோர் தென் 15 இயர்ஸாக.
okay, சூப்பர் சார். ஸ்பெஷலாக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸ்பெஷலாக மெயினாக பார்த்தீங்கன்னா low back, neck pain, knee pain இதுக்கு மெயினாக பண்ணுறேன். ஸோ அதில் neck pain, knee pain, spine related இல்லையா?
ஓகே. ம் ம்
ஸோ ஸ்பைன் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை வந்தாலுமே என்னால் அடித்து சொல்ல முடியும், என்னால் இவ்வளோ சரி பண்ண முடியும் அப்படின்னு. இது ஏன்னா ரிசர்ச் பேஸ்டாக பண்ணுறதுனால அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும்.
ஓ, நீங்கள் சொன்ன படம் இதான்.
ஆமாம் சார், நான் சொன்னேன் இல்லையா, இது ஒரு ரிசர்ச் பேஸ் இமேஜின்ட்டு.
ம்
ஸோ நான் இதை உங்களுக்கு வந்து இதை எப்படி வேலை செய்யுது, இதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், ரெண்டுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம்
அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ட்ரீட்மெண்ட்டும் சொல்கிறேன், எப்படி ஸ்ட்ரெயின் ஆகுதுன்றதும் சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலன்னா என்னை நிறுத்தி கேளுங்க. நான் என்னால் ஈஸியாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி சொல்ல முடியும்.
இல்லை, கண்டிப்பாக. ஓகே ஓகே.
ஓகே தானே? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடு இருக்கும்.
ம்
இந்த சென்டரில் இருக்கிற கோடு இருக்குல்ல, இது லைன் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்
பை நேச்சராகவே நீங்கள் உடம்புல நிற்கிறப்ப, கிரவுண்டில் நிற்கிறப்ப புவி ஈர்ப்பு சக்தி மூலிமா ஒரு ஃபோர்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகும்.
ஓகே.
அந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே C2ல் ஆரம்பித்து அப்படியே கீழே வரையும் ட்ராவல் ஆகி ஸ்பைனுக்கு வந்து லம்பார் ரீஜனுக்கு வந்து இங்கே S2ன்னு சொல்லுவாங்க, சேக்கரம், அது வழியாக போகும்.
ம்
இது வந்து நார்மலாக போகும். லைன் ஆஃப் கிராவிட்டி எல்லார் உடம்புலையும் இது ட்ராவல் ஆகும்.
ம்
நீங்கள் நின்னீங்க அப்படின்னா, இப்போ நான் இதை ஃபார்வேர்டாக பெண்ட் பண்ணேன்னா இந்த லைன் ஆஃப் கிராவிட்டி முன்னாடி போகும், பேக்வேர்டாக பெண்ட் பண்ணால் பின்னாடி வரும்.
ஓஹோ.
ஸோ இந்த லைன் ஆஃப் கிராவிட்டி வந்து எவ்வளோ முன்னாடி பின்னாடி போகுதுன்றதை பொறுத்து இந்த புவியீர்ப்பு சக்தி வந்து உங்கள் உடம்புல ஆக்டிவேட் ஆகும்.
ம்
இது நார்மலாக எல்லா உடம்புலையும் நடந்துகிட்டே இருக்கும் நீங்கள் செய்கிற ஒரு ஒரு வேலைக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெயின் ஆகுது. ஸ்ட்ரெயின் எப்படி நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற கோர் மசில் வீக் ஆகுது, இங்கே இருக்கிற மசில் வீக் ஆகுது.
ம் ம்
ஸோ இந்த ரெண்டு கூடாரம் இழுத்து பிடிக்கிற கயிறு வீக் ஆன உடனே என்ன ஆகும்னா இங்கெல்லாம் கொஞ்சம் லூசன் ஆகிடும் இந்த இடம்லாம்.
ஓகே ஓகே. ம்
இது லூசன் ஆன பிறகு நீங்கள் இந்த ஒரு ஃபோர்ஸ் சொன்னேன் இல்லையா, உக்காந்துட்டே இருக்கீங்க, ஃபார்வேர்டாக பெண்ட் பண்ணுறீங்க.
ம் ம்
அப்போ இந்த ஃபோர்ஸ் என்ன ஆகும்னா லைட்டாக இப்படி ஷிஃப்ட் ஆகும்.
ஓஹோ.
இப்படி ஷிஃப்ட் ஆனோன்னா என்ன ஆகும்னா நேராக போக வேண்டிய ஃபோர்ஸு சைடில் போயிட்டு மொத்த ஃபோர்ஸும் இங்கே கொடுத்துரும்.
ம்
அப்போ இந்த டிஸ்க்கு என்ன ஆகும்னா அப்படி பொழந்துக்கிட்டு வெளியே வரும். ஒரு பலூனில் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பக்கம் அமுக்குனா என்ன ஆகும், இன்னொரு பக்கம் வெளியே வருது இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
ஓ, ஒரு சைடு மட்டும்
ஸோ டிஸ்க்கு வந்து உள்ள தண்ணி மாதிரி இருக்கும், ஜெல்லி லைக் ஸ்ட்ரக்சர். உங்களுக்கு ஜெல்லி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
அந்த ஜெல்லி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சைடு அமுக்கவே இன்னொரு சைடு வெளியே வந்துடும். ஸோ உங்கள் டிஸ்க்கும் அப்படி தான். இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி உங்கள் கோர் மசிலில் வீக் ஆகி உட்கார்றப்ப அது வெளியே வந்துடும். இதுக்கு வேறு வந்து டிஸ்க்கு டீஜென்ரேஷன் சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் இன்னொரு கண்டிஷனு லிஸ்தஸ்ன்னு சொல்லுவாங்க, போனோட கழட்டிட்டு வெளியே போகிறது, அப்படி ஒரு கண்டிஷன் இருக்குது.
ம் ஓ, அப்படி தனியாகவும் போகுமா?
அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் இருக்கிறாங்க.
ம்
நிறைய பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட் அதில் கொடுத்துருக்குறோம்.
ஓ, சூப்பர்.
அது வந்துச்சுன்னா சர்ஜரி தான் ஆப்ஷனு.
ம்
எனக்கு சர்ஜரி வேணாம், எனக்கு நான் சர்ஜிக்கலாக பண்ணிக்கணும் அப்படின்னா இதில் வச்சு மேக்ஸிமம் ட்ரை பண்ணலாம்.
இப்போ சர்ஜரி பண்ணாமலே ஒரு பேஷண்ட் இப்போ சர்ஜரி பண்ணக்கூடிய கண்டிஷனில் இருக்காங்க, உங்ககிட்ட வந்தால் சர்ஜரி இல்லாமலே நீங்கள் சரி பண்ணிடுவீங்க?
கண்டிப்பாக பண்ண முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த கேட்டகரியில் அவங்க விழணும்.
ம்
1 2 3 முதல் 3 கேட்டகரியில் இருந்தாங்கன்னா எனக்கு சர்ஜரி பண்ணிக்காமல் பண்ணணும்னா தாராளமாக பண்ணி சரி பண்ண முடியும்.
ம் ம்
ஃபோர்த்து கேட்டகரியில் விழுந்துட்டாங்க, அந்த அந்த லெவலில் இருக்காங்க அப்படின்னா அது நமக்கு செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப தான் தெரியும் அது எவ்வளோ வரும்ன்ட்டு.
ஓகே ஓகே. அது
ஏன்னா அது இன்ஜுரியோட இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருந்தால் அதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும்? இப்போ பேரலைஸ் ஆகிட்டாங்க, ரெண்டு காலில் வீக்னஸ் ஆகிடுச்சு, அதை வந்து இதில் சரி பண்ண முடியுமானா கொஸ்டின் மார்க். ட்ரை பண்ணுறோம், வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா சர்ஜரி தான் பண்ணி ஆகணும்.
ஓகே, முடிகிற வரைக்கும் உங்களால்.
அப்படின்னு. சர்ஜரி பண்ணாமல், ஆனால் இந்த சர்ஜரி பண்ணிக்க வேணாம், எனக்கு பேரலைஸும் ஆகலை, ஆனால் டிஸ்க்கு சிவியராக பல்ஜ் ஆகிடுச்சு, அப்போ பண்ணலாம், ட்ரை பண்ணி மேக்ஸிமம் சரி பண்ண முடியும்.
ம் ம் ஓகே ஓகே.
ம்
உங்களால் எவ்வளோ 100% ஃபுல்லாக ட்ரை பண்ணுவீங்க சர்ஜரியிலேருந்து தடுக்கிறது?
ஆமாம், கண்டிப்பாக 100% இல்லை 1000 டைம்ஸும் பெட்டராக பண்ணுவோம். பட் அந்த உடம்பு கோஆப்ரேட் பண்ணணும், பேஷண்ட் கோஆப்ரேட் பண்ணணும்.
ஆ சார். ஆ
அவங்க பொறுமையாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சிவியர் ஸ்டேஜுக்கெல்லாம் சூப்பராக ரிசல்ட் எடுக்கலாம்.
ஓகே ஓகே சார். இது என்னங்க சார்? நார்மல்?
ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த லைன் ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இந்த கிராவிட்டியோட இது பார்த்தீங்கன்னா மூணு இதுவாக உடம்புல பிரிப்பாங்க. இது லம்பாரு, மிடில் பேக், தொராசிக்கு, இது நெக்கு, கழுத்து உங்களுக்கு தெரியும், அது சர்வைக்கல்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த லம்பார் லார்டோசிஸ்ன்னு இருக்கும். இதோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 45 டிகிரி வரும்.
ம் ம்.
இந்த தொராசிக் லார்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 டிகிரி வரும். இது வந்து சர்வைக்கல் 30 to 35 degree வரும்.
okay. ஓ.
இது வந்து நார்மலாக உங்கள் கழுத்தில் விழுற அலைன்மெண்ட் டிகிரி.
ம் ம்.
இது மாறுச்சுன்னா அப்படின்னா அது இன்ஜூரியாக கன்வெர்ட் ஆகும்.
Okay okay
மாறி எவ்வளோ நேரம் சஸ்டெயினாக இருக்குதோ அவ்வளோ நேரத்துக்கு அது எவ்வளோன்ற ஸ்ட்ரெயினை பொறுத்து வேரி ஆகும்.
okay sir, okay, super sir.
இப்போ புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு?
புரிஞ்சுது சார்.
இதில் எதுவும் டவுட் இருக்கா நான் சொன்னதில்?
இல்லை இல்லை சார், எனக்கு டவுட் இல்லை, எனக்கும் புரிஞ்சிச்சு. ஸோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் சாரோட நம்பர் கீழே டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் தாராளமாக எந்த டவுட்டுனாலும் கேட்கலாம். செகண்டு என்னென்னா, நீங்கள் ஒரு எந்த ஒரு பெயினையும் தயவுசெய்து தள்ளி போடாதீங்க. பேசிக்கான ட்ரீட்மெண்ட்டையாவது எங்கேயாவது எடுத்துருங்க. என்கிட்ட தான் வந்து எடுக்கணும் இல்லை, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல எடுத்துருங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு அந்த உடம்புக்கு உபாதை கொடுக்கக்கூடாது. சேம் டைம் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் உடம்புக்கு சேரணும். அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் சேர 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 அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரணும்.
ம்
இந்த டிஸ்கோட இஷ்யூவை பொறுத்த வரையும் நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு நாள் பட நாள் பட நாள் பட குறைஞ்சிட்டே வரணும். இதை வருஷக்கணக்காக எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் கிடையாது. அஃப்கோர்ஸ் நாள் கணக்காக வார கணக்காக ஆகும். பட் அது சஸ்டெயினாக நிற்கணும். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டேஜ் 4க்கு போயிட்டீங்க அப்படின்னா அப்போ அது யாருக்கிட்டுமே கிடையாது. அது உங்கள் உடம்பாக கொடுத்து அது எவ்வளோ வருது அப்படின்ற பொறுத்து தான். ஆனால் 1 and 2 3ல இருந்தீங்கன்னா இவ்வளோ தான் பண்ண முடியும்னு சொல்லி எடுக்கலாம். 100% பண்ண முடியும், 80% பண்ண முடியும் சொல்லி எடுக்கலாம் முதல் 3 ஸ்டேஜில். பட் 4th stage போயிட்டீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது எவ்வளோ வரும். We try level best, அவ்வளோதான் தெரியும்.
ம் ம். so அவங்க செக் பண்ணாதான் அந்த லெவல் தெரியும்.
ஏன்னா அது நம்மக்கிட்ட கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஓகே சார், இப்போது ஒரு முதுகு தண்டோட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பண்ணிக்கிறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட், என்ன சிறப்பு?
சரி, இந்த வைத்தியம் முறையில் இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்டாக இட்ஸ் அவங்களுக்கு நான் எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ம்
ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு service based professional.
ம் ம் ம்
Service based professional அப்படின்னா உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா அது சர்வீஸ் பேஸ்டு.
ம்
அதை ஓசியில் செய்யறது சர்வீஸ் பேஸ்டு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுட்டு நம்ம பெட்ரு. நான் என் வேலையை நான் ஆத்மார்த்தமாக அதை கரெக்டாக சிறப்பாக செஞ்சேன் அப்படின்னா அதுதான் சர்வீஸ் பேஸ்டு. என் வேலைக்கு நான் சர்வீஸாக இருக்கேன்.
ம்
ஒரு பொருள், எலக்ட்ரானிக் பொருள் வாங்குகிறேன், அது வந்து ரிப்பேர் ஆகிட்டாலோ இல்லை உடஞ்சிட்டாலோ வேறு மாற்றலாம்.
ம்.
பட் இதை வந்து அப்படி மாற்ற முடியாது. என் வேலையை நான் சரியாக செய்யாமல் என் கஸ்டமருக்கு நான் ஏதோ பாதிப்பு கொடுத்துட்டேன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்குவேன். ஏன்னா அந்த பொருளை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் என் வேலையை சிறப்பாக செஞ்சேன்னா அது பெஸ்ட்டு சர்வீஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே
என் வேலையை நான் ஃப்ரீயாக செஞ்சேன்னா அது சர்வீஸ் கிடையாது. எல்லாம் பணத்தை மட்டும் தான் செஞ்சால் சர்வீஸ் ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க, கிடையாது. என் வேலையை நான் மருத்துவத்துறையில் மட்டுமே நீங்கள் எவ்வளோ பணம் வேணால் வாங்கிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் என் வேலையை நான் சிறப்பாக செஞ்சுட்டேன் அப்படின்னா அது பெஸ்ட்டு சர்வீஸ். அதுக்கு நீங்கள் 1 ரூபா அதுக்கு வாங்கியிருக்கலாம், இல்லை 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கலாம், அதை பற்றி மேட்ரு இல்லை. அது இதுக்கும் பைசாக்கும் சம்மந்தம் இல்லை.
உங்கள் வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கீங்களா இல்லையான்றது அங்கே question mark.
Super sir. Sir சொன்ன விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முதுகு வலியோட பிரச்சனை, முதுகு வலியோடு நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ அந்த பிரச்சனை க்யூராகி ஒரு புது மனிதனாக வெளியே போகலாம். ஸோ அந்தளவுக்கு அவங்க வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. 100% எங்களால் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஸ்டேஜ் சார் சொல்லியிருக்காரு, எந்த ஸ்டேஜ்க்குள்ளே நம்ம இங்கே வந்தால் 100% எங்களால் கேரண்டி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
100% மட்டும் இல்லைங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இதை சவாலாக கூட எடுத்துக்கோங்க. கிரேட் 1 and 2 3ல இருந்தால் பக்காவாக ரெடி பண்ணி தரேன். எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். I do level my best. Stage 4ஆக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ட்ரை தான் பண்ண முடியும். பட் அதுவும் எங்களால் சக்திக்கு மீறி என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணி தரலாம். பட் வர ரிசல்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே, நிச்சயமாக நிச்சயமாக சார்.
அதை பண்ணலாம்.
ஸோ ஸ்டேஜ் 4 வரைக்கும் தயவு செஞ்சு போக விடாதீங்க. 1 and 2 3 இவ்வளோ வந்துச்சுன்னா சீக்கிரம் சாரை வந்து பார்த்து இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கோங்க. சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சர்ஜரி பண்ணாமல் எங்களால் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதோட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் உட்காந்து இவ்வளோ படித்து இதை ரிசர்ச் பண்ணி பண்ணி இதை எப்படி பிரச்சனை இவ்வளோ ஆகுதுன்னு படித்தோமோ அப்போ ட்ரீட்மெண்ட்டும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒன்று யோசிச்சுட்டு இதுக்கு வேறு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்லேருந்து என்னெல்லாம் க்ரியேட் பண்ணி அதை உள்ளே தள்ளலாம் அப்படின்னு ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த வெளியே வந்த டிஸ்க்கை இது எப்படி உள்ளே தள்ள முடியும், ஸோ கையில் வச்சு நான் நல்லா செய்ய முடியும், ஸோ மிஷினை வச்சு வேறு என்ன நல்லா பண்ண முடியும், கஸ்டம் பண்ணி ஒரு கம்பெனிக்கிட்ட போய் எனக்கு ஐஐடி இந்த மாதிரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி மிஷின் வேணும், அது இவ்வளோ பாடி வெயிட்டை சென்ஸ் பண்ணணும், சென்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த டிஸ்க்கு வெளியே வந்தால் அந்த டிஸ்க்கை உள்ளே போய் உள்ளே தள்ளுற அளவுக்கு அதோட மென்மையாக எனக்கு பண்ணி தரணும், அவ்வளோ சாஃப்டாக பண்ணி தரணும்.
ம் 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 ஓகே. ம்
இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட ஒரு ரிசர்ச் பேஸ்டாக பேசி அவங்ககிட்ட நீங்கள் ப்ராஜெக்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு டிசைனிங் கொடுப்பாங்க. அதை எடுத்து போய் நம்ம ஒரு கம்பெனிக்கிட்ட கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி, ஸோ ஆல்ரெடி ஒரு கம்பெனிக்கிட்ட நாங்கள் பேசி தான் இதுக்கு ஒரு கஸ்டம் பண்ணி ஒரு ப்ராடக்ட் வாங்கி வச்சுருக்கோம்.
Okay sir.
So அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுவோம், கையில் பண்ணுவோம், எக்ஸசைஸ் கொடுப்போம், வர்மா பண்ணுவோம், ஆஸ்டியோபதி பண்ணுவோம், Chiropractic பண்ணுவோம், ஃபிசியோதெரப்பி பண்ணுவோம், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவோம்.
ம்
Holistic approach ஆக இருக்கும். பட் அந்தந்த கஸ்டமருக்கு எந்த உடம்புக்கு நாங்கள் இந்த ரிசர்ச்சில் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம், இதுதான் தேவை, கரெக்டாக இருக்கும், இது கொடுத்தா ரிசல்ட் எடுத்துடலான்னு இருக்கும், அதை மட்டும் தான் தருவோம். எல்லா டைமில் அட் அ டைமில் ஒன்றா தரமாட்டோம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த உணவு முறைங்கிறது இதை தான் சாப்பிடணும், அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. இந்த இதுக்கு பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக இருக்கணும். ஏன் ஈஸி டைஜஸ்டபிள் ஃபுட்டு அப்படின்னா இது வீக்கான பிறகு தான் இந்த ப்ராப்ளம் வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் அப்சார்ப்ஷன் கம்மியாக இருக்கும்.
ம்
ஸோ கால்சியம் அப்சார்ப்ஷன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலே என்டையர் வீக் ஆகிடுவீங்க.
ஓகே.
ஸோ உங்களோட சாப்பிட்ற செரிமானம் கம்மியாகிடும். இது அப்படியே சைக்கிள் இது.
ம்
ஸோ அப்போ என்ன பண்ணோம், அது இனிஷியல் இதுலேருந்து அப்படியே கொண்டு வரணும், ஃபஸ்ட்லேருந்து பேஸ்லேருந்து கொண்டு வரணும். அப்போ முதல்ல ஈஸி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக இருக்கணும், அது சத்தாக இருக்கணும். ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும், அது சத்தாக மாறணும். அப்போ என்ன பண்ணோம், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்.
ஓகே.
ஸோ ஃப்ரூட்ஸில் வந்து அது selected food, selected fruits, selected vegetables இருக்குது.
ம்
அதை எடுத்து நம்ம ஈஸியாக கன்சியூம் பண்ண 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 என்ன ஆகணும், முதல்ல ஈஸி டைஜஷன் ஆகும்.
ஓகே.
அதுலேருந்து ஈஸியாக உடம்பு என்ன பண்ணும், சத்தை எடுத்துக்கும்.
ம்
இதை எடுத்து அது எலும்பில் ஸ்டோர் பண்ணணும். அது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னா விட்டமின் டி சிந்தசிஸ் ஆகணும்.
ஓகே.
விட்டமின் டி சிந்தசிஸ் ஆகுதுன்னா ஆல்ரெடி அது குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போ அது வெயிலில் ஒரு ஆக்டிவிட்டி இருக்கணும்.
ம்
ஸோ நீங்கள் ஆக்டிவிட்டி இருக்கணும், அந்த கிரவுண்ட் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் இந்த போனில் படணும். அப்போ தான் அதை அப்சர்வ் பண்ணணும். கரெக்டாக அந்த இடத்துல அந்த விட்டமின் டி, கால்சியம் சத்து எல்லாம் அதை இருக்கணும். கரெக்டாக அதை அப்சர்வ் பண்ணணும்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக சத்து சேரும். சேர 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 you will become a strong.
Okay.
Strong ஆக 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 உங்களுக்கே அந்த மாற்றம் வெளியே வித்தியாசம் தெரியும்.
ஓகே.
இதை இமிடியேட்டாக ஸ்டாப் பண்ணுறது தான் என்ன பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாத்திரையாக தருவாங்க.
ம்
அன்னைக்கு வரையும் அது இதுவாக இருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு டெம்பரவரியாக வேணுமா பெர்மனெண்ட்டாக வேணுமான்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.
நிச்சயமா நிச்சயமா சார். சார், இப்போ உங்கள்கிட்ட ஒரு ப்ராப்ளத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. தண்டோட பிரச்சனையாக இருக்கட்டுமே, ஸோ அந்த ப்ராப்ளத்துக்கு வராங்க. ஸோ நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு பண்ணிகிட்ருக்கீங்க, அது எத்தனை நாளில் நாட்கள் கணக்கு எதில் சரி?
டேஸ் போகும் அப்படின்னு கேட்குறீங்க. இது அகைன் டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த இன்ஜுரி. உங்களுக்கு கிரேட் 1ல் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா மேபி 1 or 2 days அதிகபட்சமாக ஒரு நாளில் சரியாகி போனவங்களும் இருக்காங்க.
ம் ஓகே சார். சரி. ஓகே.
2, 3 எல்லாம் போயிடுச்சுன்னா 10லேருந்து 14 நாள், ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம்.
ம் ம் ம்
கிரேட் 4 இருந்துச்சுன்னா அது தெரியாது. 4 வீக்ஸ் ஆகலாம், 6 வீக்ஸ் ஆகலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த டிஸ்க் எவ்வளோ வெளியே வந்துட்டு நாங்கள் அனலைஸ் பண்ணுறப்ப தெரியும். முதல் வாரம் ட்ரீட்மெண்ட்டில் வித்தியாசம் தெரிஞ்சிடும், இவ்வளோ லெவலில் வந்திருக்கு அப்படின்னு.
ஓகே ஓகே சார், இப்போ ரொம்ப நேரமாக நம்மளே பேசிகிட்டு இருந்தால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்களுடைய ஃபீட்பேக், அவங்களுடைய அனுபவங்கள் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஓகே, நான் உங்களுக்கு டெமோவாகவே காட்டுறேனே. ஸோ ஆமாம், பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருந்தது அப்படின்றது நான் உங்களுக்கு டெமோ வீடியோவாக காட்டுறேன்.
அப்படியா? சூப்பர் சார். ம் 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 நிச்சயமா
ஸோ அதை மக்களும் பார்த்தாங்கன்னா முதல்ல எப்படி இருந்து பின்னாடி எப்படி இருந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் புரியும். நீங்கள் வீடியோவை பாருங்கள், வாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
ஆக்சுவலி என்னுடைய லோவர் பேக் ஸ்பைனல் பெயினாக இருக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடில்.
Okay okay
so கிட்டத்தட்ட 1 மந்த் மேலே இருக்குது.
okay.
So I Khan able to dance properly ஒரு do something stretches.
So basically you are டான்சர்ல?
Yeah,
Okay. So எப்படி ஆச்சு இந்த ஸ்ட்ரெயின்?
நார்மலாக வந்து லைக் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணால் நார்மலாக ஃபால் டவுன் ஆகும், ரொம்ப casual for me.
Okay.
So எனக்கு அது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல.
ம்
1 மந்த்துக்கு முன்னாடி சடனாக என்னுடைய டோ பெயின் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எனக்கு பெயின் ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே. பேக்லேருந்து கீழே வலி போகுது.
யா, பேக்ல அந்த லோவர் பேக்ல இருந்து பிட்டோ வரைக்கும் பெயின் இருக்கு.
அது பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தா அந்த மாதிரி ஆச்சா?
அது சொல்ல தெரியல டாக்டர் எனக்கு.
நீங்கள் எப்படி பெண்ட் பண்ணுவீங்கன்னு பெண்ட் பண்ணி காமிக்கிறீங்களா?
நார்மல் பெண்னா நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் டான்ஸில் Bend பண்ணுவீங்களா ஃபார்வேர்டாக?
Forward.
இப்படி இப்படி திரும்பிடுங்க.
Yeah, okay.
இப்போ பெண்ட் பண்ணுங்க பார்ப்போம் ஃபார்வேர்டாக.
So normal bend நாங்கள் போவோம் லைக் this.
ஓகே okay Okay.
ஜாஸ் ஆடும்போது like ballet like this.
இந்த பொசிஷனில் தான் எப்பவுமே இருப்பீங்க.
Ah doctor, மோஸ்டா I feel எனக்கு இந்த அன்கம்ஃபர்டபுள் சிட்டிங் எனக்கு அன்கம்ஃபர்டபுள் தான்.
okay ஓகே. இதை தவிர வேற என்ன பண்ண வலிக்கும்?
இதை தவிர்த்து நான் ரோல் பண்ணி if I two Thisna it's more pain.
இது பண்ணால் இப்போ வலிக்குதா? சிவியராக இருக்குது. இதை தவிர வேற என்ன பண்ணுவீங்க?
ஃப்ளோரில் எது பண்ணாலும் if I do something like this it's painy.
okay Okay. இந்த மூமெண்ட்டும் வலிக்குது. ஓகே.
ஃப்ளோரிங்ல எந்த பண்ணாலும் வலிக்குது செம்மையா.
எந்த மூமெண்ட்? இப்போ நீங்கள் பண்ணது ரொம்பவே என்ன சொல்கிறது, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் ஃப்ளெக்ஸ் பண்ணுறத விட you are doing எக்ஸ்ட்ராடினரியா.
ம்
But இந்த மூமெண்ட்டுக்கு அந்த ஸ்பைன் வேற என்ன ஈடு கொடுக்குதுன்றதை செக் பண்ணணும்.
ம்
ஸோ இது ஓகே. இதை தவிர இதோட வேற எதுவும் பவர்ஃபுல்லான பெண்டிங் இருக்கா?
ஆ, Suppose நான் போனால் இப்போ 180 பண்ணுவேன். 180 பண்ணும்போதும் I feel pain.
காமிங்க.
So இதுதான் போகுது. என்னோட ஆக்சுவல் லெவல் வந்து ஃபுல்லாக போகும். ஸோ இதுக்கு மேலே என்னால் பண்ணால் ரொம்ப பெயினாக இருக்கு.
இப்போ பண்ண முடியல, இதுக்கு மேலே பண்ணால் வலிக்குது.
It's paining.
இதுலேயும் வலிக்குது. ஓகே, போதும், விட்டுருங்க. நீங்கள் எழுந்து நிற்கலாம். என்னன்னா நீங்கள் பண்ண எதுக்காக இப்போ இது பண்ணதுக்கு தான் தெரிஞ்சது நீங்கள் எந்த மாதிரி டான்ஸருன்ட்டு. எக்ஸ்ட்ராடினரியான பெண்டிங் இருக்குது உங்கள் பாடியில். ஸோ இவ்வளோ பெண்டிங்லேயும் இந்த ஸ்ட்ரெயின் ஆகி அது கிரேட் 3க்கு போகாதது பெரிய விஷயம்.
Okay.
So don't worry, இப்போ நான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு after the treatment will check. Okay,
Okay.
relaxed, just relax, just relax. காலை மடிச்சிருங்க, லூஸ் ஆட்டுருங்க. இந்த காலை மடிங்க, ஜஸ்ட் ரிலாக்ஸ். ரொம்ப லூஸாக வைங்க, just relax.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your
Can't do.
You are able to do super.
பண்ண முடியுது. அது சொன்னல, பின்னாடி கால் போகும், ஆனா போகல இப்போ. ஆனா இப்போ போகுது.
Okay.
Comfort.
So you are able to do the all movements.
Ah, much better.
Okay sir, அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் ஸோ பார்க்குறோம், அது ஓகே. பட் ஆனால் மக்கள் ஒரு விஷயம் எதிர்பார்ப்பாங்க சார். நான் எங்கே ப்ரோக்ராம் போனாலும் நான் தான் டெமோவாக இறங்குவேன்.
சொல்லுங்கள். ஓகே,
ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நீங்கள் என்ன வச்சு டெமோ பண்ணிங்கன்னா தான் மக்கள் நம்புவாங்க.
வாங்க குப்புறப்படுங்க. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த காலை நீட்டிடுவேன். இதை வந்து 45 டிகிரி பெண்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். எனக்கு L5 வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிகிரி போதும். இப்போ இந்த ரொட்டேஷனில் L5 மட்டும் நான் ட்விஸ்ட் பண்ணனா போதும்.
ஓகே
அதில் வந்து ட்விஸ்டிங், அப்போனன்ட் மூமெண்ட், அப்புறம் நியூட்ரல் மூமெண்ட். எனக்கு வெறும் ட்விஸ்டிங் மட்டும் தான், ஏன்னா உங்களுக்கு ட்விஸ்டிங் மட்டும் தான் இருக்குது. இப்போ நான் இதை ஃபுல்லாக வச்சு இப்படி இப்படி முறுக்கணும்னா அது திருப்பி ஏடா கூடமாக முறுக்கிக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ எனக்கு உங்களுக்கு ட்விஸ்டிங் மட்டும் வரத்துக்கு 45 இந்த ஒரு பெண்டு. இப்போ வந்து நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது சார், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து L4 lock பண்ணணும். அதுக்கு நான் என்ன செய்வேன்னா, இங்கே ஒரு கையை வச்சு உங்கள் என்டையர் பாடி அப்படியே திருப்பிடுவேன். இப்போ ஃபுல்லாக மேலே L4 வரையும் லாக் ஆயிடுச்சு. தலையை கீழே வைங்க. இப்போ உங்கள் மேலே S1 கையை வச்சு அப்படியே லூஸாக விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான். எடுக்கிற பாருங்க, அவ்வளோதான், ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
சூப்பர் சார், செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி தான் வந்து பேசும்போது கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோன்னே உடம்பு இப்போ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், கழுத்து வலியும் இல்லை இப்போது. ஆக்சுவலாக இப்போ எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் பார்த்தது. ஏன்னா நான் எங்கே போனாலும் நான் ஃபஸ்ட்டு டெமோ, நான் தான் ஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். ஸோ நான் எடுத்துக்கிட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது கழுத்து வலி ப்ராப்ளம், முதுகு வலி ப்ராப்ளம், தண்டோட ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு அதை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. உடனே வந்து இங்கே சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சாரோட நம்பர் கீழே டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வேறு என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னாலும் சரி, சார்கிட்ட நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து உடனே அப்பாயின்மெண்ட் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துகிட்டு உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்க. அதுதான் எங்களோட ஒரு ஆசை. சூப்பர் சார், உங்களுடைய இந்த பணி மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் சிறக்க எங்கள் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you so much sir, thank you.
ரொம்ப நன்றி சார், உங்களோட பிஸியான ஷெட்யூலையும் எங்களுக்காக டைம் ஒதுக்கி ஸோ நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக சார்,
என்ன நேயர்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி சார்.
நன்றி.